ம் ம்
கல்விக்கூடங்கள் திறக்கிறது நல்லது.
ஆமாம்.
டாஸ்மாக் எந்த அளவுக்கு மூடப்படுதோ மூடப்படலையோ, ஆனால் கல்விக்கூடங்கள் அதிகப்படியாக திறக்கப்படணுன்ட்டு உங்களை போல ஒரு சமூக
ம் இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது மூடப்படுதோ மூடப்படலையோன்னு சொல்கிறீங்க. மூடப்பட்டே ஆகணும், அதுதான் நியாயம்.
ஆல்ரெடி டாஸ்மாக் திறந்து இருக்கும் போதே கொஞ்சம் விலையை ஏற்றுனாங்க அப்படின்றதுக்காக கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடிச்சிட்டு அது ஒரு எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சியான விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும்.
ம் ம் ஆமாம்.
ஒட்டுமொத்தமாக மூடுறதுன்றது வாய்ப்பு இருக்கா, சாத்தியம் இருக்கா?
இல்லை, இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பற்றி பேசும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய நோக்கம் இன்னைக்கு மாத்திரம் கிடையாது, பல நாட்களாக சொல்கிறேன்.
இதனால
டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பை மூடிட்டு கல்விக்கூடங்கள் திறக்கணும். ஆனால் அரசியல்வாதிகள் இந்த டாஸ்மார்க் மதுபானத்தின் மூலம் லாபம் அடைகிறாங்க. அடித்து சொல்லுவேன், இது நான் மட்டும் சொல்லலை, எல்லா அரசியல்வாதியும்.
info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சமுதாயம் சீரழியுது, சமுதாயம் மாறுபாடான ஒரு கோணலான வழியில போகுது அப்படின்றதுக்கு காரணம் போதை வஸ்துக்கள் தான் அடிப்படைன்னு சொல்ல முடியும். மாணவர் சமுதாயம் அழிஞ்சிட்டு வர்றதுக்கு காரணமே இங்கிருந்து தான் அவங்களோட லைஃப் ஸ்டைல் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு மாணவர் சமுதாயத்தை, இளைஞர்களை எப்படி திருத்துவது? டாஸ்மாக் மூடப்பட வேண்டும், கல்வி கூடங்கள் திறக்கப்பட வேண்டும், இப்படி இருந்தால்தான் நாடு நலமாக இருக்கும் அப்படின்றத ரொம்ப ஆழத்தரமாக நம்மிடையே டாக்டர் ராஜா அவர்கள் இருக்கிறாங்க. இவர் சமூக ஆர்வலர் மற்றும் கல்வியாளரும் கூட. டாக்டர் ராஜா அவர்கள் நிறைய படிச்சிருக்காங்க. இந்த எஜுகேஷன்றது எவ்வளோ முக்கியன்றதை மாணவர்களிடையே கொண்டு போகணும், தான் அனுபவிச்ச இந்த கல்வியின் சிறப்பை மாணவர்களும் பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து பேசுகிறாங்க. டாக்டர் ராஜா அவர்களை சந்திக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிகழ்ச்சியில் சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம்.
ஓகே, நான் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். அதுவும் குறிப்பாக மதுபான கடைகள் மூடப்பட்டு கல்விக்கூடங்கள் திறக்கப்பட்டால் நாடு நலமாக இருக்கும் என்கின்ற தலைப்பில் நீங்கள் என்னை இன்டர்வியூ பண்ண வாரீங்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம். நம்மளுடைய டாபிக் ஒரு நல்ல டாபிக், அதுவும் இன்னைக்கு தேவையான ஒரு டாபிக்கும் கூட.
ம் ம்
கல்விக்கூடங்கள் திறக்கிறது நல்லது.
ஆமாம்.
டாஸ்மாக் எந்த அளவுக்கு மூடப்படுதோ மூடப்படலையோ, ஆனால் கல்விக்கூடங்கள் அதிகப்படியாக திறக்கப்படணுன்ட்டு உங்களை போல ஒரு சமூக
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது மூடப்படுதோ மூடப்படலையோன்னு சொல்கிறீங்க. மூடப்பட்டே ஆகணும், அதுதான் நியாயம்.
ம்
ஏன்னா மதுபானத்தினால வரக்கூடிய அழிவு ரொம்ப அதிகம்.
ம் ம்
இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மதுபானம் என்றால் அது ஒரு வருமானம், அரசாங்கத்துக்கு இதுதான் வருமானங்கிறாங்க. உதாரணத்துக்கு புள்ளி விவரம் என்ன சொல்லுது, 2019 2020 33,133.24 கோடி, அதாவது 33,133 கோடி ரூபா வருமானம் வந்திருக்கு.
ம் ம்
2020-21 33,811 கோடி ரூபா வருமானம் வந்திருக்கு.
ம்
2021-22 50 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்குது.
ம்
2022-23 44,121 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கு.
ம்
இந்த கரண்ட் இயரில், கரண்ட் இயர்ஸ் மீன்ஸ் 2023 2024 45,855 கோடி ரூபாய் வருமானம் வருது. இது வந்து புள்ளி விவரங்கள் சொல்கிறது. ஆனால் இந்த வருமானத்துக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சில அரசியல்வாதிகளே பேசுகிறாங்க.
ம் ம்
ஆனால் இந்த வருமானத்துக்கு மாற்று வழியை யோசிக்கணும். இப்போ மதுபானம் மாத்திரம் கிடையாது, சிகரெட், அந்த பீடி கம்பெனிகள், அடுத்து என்னது என்று பார்ப்போமேனால் அந்த பட்டணப்பொடி, அடுத்து கஞ்சா, அனைத்து விதமான மதுபானங்களும் ஒழிக்கப்படணும்.
கண்டிப்பா, ம் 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 போதை வஸ்துகள் எல்லாம் ஒழிக்க.
போதை வஸ்துக்கள் எல்லாம் ஒழிக்கப்படணும். எந்தெந்த இடத்துலலாம் போதைப் பொருட்கள், எந்தெந்த இடத்துலலாம் தவறான காரியங்கள் நடந்ததோ அந்த இடத்துல கல்விக்கூடங்கள் திறக்கப்படணும்.
ம்
இதுதான் என்னுடைய ஒரு நோக்கம்.
சரி, இப்போது நீங்கள் கல்வியாளராக வந்தும் ஒரு சமூக அக்கறையில் சமூக சேவகராகவும் நீங்கள் இப்படி கூக்குரல் இட்டுட்டு வரீங்க. உங்களை போல நிறைய பேர் இன்னைக்கு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
கல்வி கூடங்கள் திறக்கப்படணும், டாஸ்மாக் ஒழிக்கப்படணும்ட்டு உங்களை போல நிறைய பேர் கத்துட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
கத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க தவிர அவங்களுடைய கூக்குரலுக்கு பதில் கிடைச்ச பாடு கிடையாது. இது ஆளும் ஆட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்ற கதை தான் இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
உங்களுடைய இந்த கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்க திருத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது உறுதியாக அரசு திருத்த முடியும். அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வருஷம் 45,000 கோடி, 45,855 கோடி ரூபா வருமானம் வந்துட்டு அடுத்த வருஷம் இதை 50,000 கோடியாக மாற்றணுங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், இந்த டாஸ்மார்க் வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுக்கு பதிலாக டாஸ்மாக்கை மூடிடுங்க. மூடிட்டு இப்போ நெஸ்லே கம்பெனியோட நெட்வொர்க் எவ்வளவு தெரியுமா? நெட்வொர்த் அதாவது 268 பில்லியன் US dollar.
ம் ம்
நம்ம இந்தியன் ருப்பியில் 22 லட்சம் கோடிக்கு மேலே.
ம்
அப்போது அந்த டாஸ்மார்க் வருமானத்தை பார்க்கிலும் ஒரு தனியார் நிறுவனத்தோட வருமானம் அதிகம்.
ம்
ஒரு தனிநபர் செய்கிறது. இப்போ டாஸ்மாக்கை நிர்வகிக்கிறது யார்? IAS அதிகாரிகள் இருக்கிறாங்க, எவ்வளவோ பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், இவங்கெல்லாம் நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
ம் ம்
அது சமுதாயத்துக்கு தீங்கு செய்வது நிமித்தம் வருகிற வருமானம். நான் சமுதாயத்துக்கு நல்லது செய்வது நிமித்தம் இதை விட அதிகமான வருமானம் கொடுக்கலாம்னு நான் சொல்கிறேன்.
ம்
உதாரணத்துக்கு எத்தனையோ பேர் புரோட்டீன் டெஃபிஷியன்சியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ புரோட்டீன் டெவலப்மெண்ட் கம்பெனி அயன் டெஃபிஷியன்சியோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கம்பெனிஸ் தமிழ்நாடு ஃபார்மசூட்டிகல்ஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கலாம்.
ம் ம்
இல்லை தமிழ்நாடு ஹெல்த் அண்ட் டெவலப்மெண்ட் கம்பெனின்னு ஆரம்பிக்கலாம்.
ம்
இல்லை தமிழ்நாடு ஈவன் மொபைல் இண்டஸ்ட்ரி அது கூட பண்ணலாம். ஏதோ ஒன்று பண்ணி அந்த மதுபான கடைகளை மூட பண்ணணும். மூடிட்டு அதர் இப்போ 45,000 கோடி ரூபா டாஸ்மார்க் மூலமாக வருமானம் வருதுன்னா, இப்போ நெஸ்லே மாதிரி, நோவார்டிஸ் மாதிரி, சன்ஃபார்மா மாதிரி கம்பெனிஸ் ஆரம்பித்தாங்கன்னா அதோட வருமானம் 45,000 கோடியை விட அதிகமாக இருக்கும்.
ம் ம்
மக்களுக்கு நன்மையும் கிடைக்கும், அரசாங்கத்துக்கு வருமானமும் வரும்.
சரி, மக்களுக்கு நன்மை கிடைக்குன்னு சொல்றீங்க. இந்த ஒரு விஷயம் நல்ல பாயிண்டாக தான் இருக்கு.
ஓகே.
டாஸ்மாக முழுசா எப்படி மூட முடியும்? மூடுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கா? மூடிட்டா ஆல்ரெடி டாஸ்மாக் திறந்து இருக்கும் போதே கொஞ்சம் விலையை ஏத்துனாங்க அப்படின்றதுக்காக கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடிச்சிட்டு அது ஒரு எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சியான விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும்.
ம் ஆமாம்.
ஒட்டுமொத்தமாக மூடுறதுன்றது வாய்ப்பு இருக்கா? சாத்தியம் இருக்கா?
இல்லை, இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பற்றி பேசும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, கள்ளக்குறிச்சியில் மதுபானம் குடித்து இறந்தவங்க குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
இதனால
ஆனால் தமிழக அளவில் நம்பர் 1 மார்க் 10th +2ல் வந்தவங்களுக்கு அந்த 10 லட்ச ரூபா கொடுத்தாங்களான்னா கிடையாது.
இல்லை, ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தானே கொடுக்க முடியும்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத விட சாதனை படைத்தவங்களுக்கு என்ன உற்சாகம் படுத்தினாங்க,
சார். தமிழக அரசு அதுவும் பண்ணிட்டு தானே சார் இருக்கிறாங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பண்ணலை அப்படின்னு நான் சொல்லலை. ஃப்ரீ சீட்டு கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. But what is award, what is reward?
ம்
நான் அதை கேட்குறேன். நான் இப்போ சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு 10 லட்சம் பேர் 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
ம்
இந்த 10 லட்ச ரூபா வந்து அப்போ மற்ற சாராயம் குடிக்கிறவங்களுக்கு ஒரு முன்மாதிரம், நம்ம இறந்து போயிட்டோம்னா இன்றைக்கி 10 லட்ச ரூபா சம்பாத்தியம் பண்ண முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. இப்போ டாஸ்மார்க்கில் வந்து மதுபானம் குடிக்காமல் கள்ளச்சாராயம் ஏன் குடிக்கிறாங்க? அந்த கள்ளச்சாராயம் விலை கம்மி.
ம்
அப்போ தினக்கூலிகளோட ஒரு நாள் வருமானம் எவ்வளோன்னா 300 ரூபா அல்லது 500 ரூபா, இல்லைன்னா 200 ரூபாய்க்கு சம்பாத்தியம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ம்
அப்போ அந்த கள்ளச்சாராயம் கொடுத்தா 100 ரூபா குடித்தா நம்ம வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்க.
ம்
இப்போ டோட்டல் சாராயத்தை ஒழிச்சிருங்க. ஒழிச்சிட்டு எங்கெங்கெல்லாம் டாஸ்மார்க் இருக்குதோ அங்கெல்லாம் கல்வி கூடங்கள் அமைக்கணும். எப்படி அப்படின்னா நூலகம் வைக்கலாம், டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூஷன் வைக்கலாம், அடுத்து என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் டெவலப்மெண்ட் வைக்கலாம், வேறு ஏதாவது டியூஷன் சென்டர்ஸ் வைக்கலாம், இல்லை ட்ரைனிங் ப்ரோக்ராம், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம்.
ம் ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிஏ படிச்சிருப்பாங்க, எம்ஏ படிச்சிருப்பாங்க, ஈவன் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட வந்து how many tenses in English கிராமர்னா அவங்களுக்கு தெரியாது. I am giving a pen, how can you convert this sentence into passive voice அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியாது. But they got MA English degree.
ம்
So அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம் நம்ம.
ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஆனால் இன்டர்வியூவில் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங், எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் டெவலப்மெண்ட் சென்டர்னு சொல்லி அந்த டாஸ்மார்க் ஒயிட் ஷாப்பை மூடிட்டு அந்த இடத்துல ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டேலண்டட் பீப்புள்ஸ் எடுக்கிறாங்க. பட் நம்ம தமிழ்நாட்டு பீப்புள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த டேலண்ட் இல்லைங்கிறதுனால ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. பிஏல ஃபஸ்ட் கிளாஸ், எம்ஏல ஃபஸ்ட் கிளாஸ், பிகாமில் ஃபஸ்ட் கிளாஸ், எம்பிபிஎஸ்ல ஃபஸ்ட் கிளாஸ் வாங்க. But they are not able to communicate well. அந்த கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் சென்டராக ஒரு இடத்துல ஆரம்பிச்சிடலாம் ஒரு டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பை. ஸோ ஒவ்வொரு பக்கமும் டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பை எவ்வளோ திறக்கிறாங்களோ அத்தனையும் மூடிடுவோம். என்னுடைய நோக்கம் இன்னைக்கு மாத்திரம் கிடையாது, பல நாட்களாக சொல்கிறேன். டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பை மூடிட்டு கல்விக்கூடங்கள் திறக்கணும்.
ம்
கல்விக்கூடங்கள் அந்த டாஸ்மாக் உதாரணத்துக்கு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது.
டாஸ்மார்க் மேனுஃபேக்சரிங், அதாவது ஒயின் ஷாப் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய காலேஜ் கட்டலாம், ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டர் ஆரம்பிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ படித்தவங்க இருக்கிறாங்க, எவ்வளவோ திறமையானவங்க இருக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த திறமையானவங்களுக்கும் படித்தவர்களுக்கும் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கலை. இன்றைக்கி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் என்ன சொல்லுது? நிறையா ரோடு ஆக்சிடென்ட், அந்த ரோடு ஆக்சிடென்ட்டில் 15,000லேருந்து 20,000 ரோடு ஆக்சிடென்ட் ட்ரிங்க்ஸ் ஆல்கஹால் குடிச்சிட்டு ஓட்டுறவங்களால வருது.
ம்
இது நான் சொல்லலை, போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ இந்த மதுபானத்தை குடிக்கிறதுனால போலீஸுக்கு தேவையில்லாத வேலை. இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், அக்கா நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் குறை சொல்லலை, அவங்க வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன், அவன் குடிச்சிட்டு தப்பு பண்ணான், இவன் குடிச்சிட்டு தப்பு பண்ணான், இவன் தண்ணி அடிச்சுட்டு ஒய்ஃப் அடித்தான், அவன் தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் படுத்து கிடந்தான், இதை பார்க்குறதுலே அவங்கள நேரம் போயிடுது. அப்போது மிகப்பெரிய தவறுகள் நடக்கும்போது அதை கான்சென்ட்ரேட் பண்ணுற ஒரு இருதயம் வரல.
ம்
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தள்ளப்படுறாங்க.
ம்
டாஸ்மார்க்னால 45,855 கோடி ரூபா கரண்ட் ஃபைனான்சியல் இயரில் வருமானம் வந்தாலும் அதனால் வரக்கூடிய இழப்புகள் என்ன? பல லட்சம் கோடி.
ம் ம்
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையில்லாத வேலை, நிறைய குடும்பங்கள், கணவர், நிறைய பெண்கள் விதவைகளாக ஆகிறதுக்கு காரணமே நான் சொல்லலை, அரசியல்வாதிகளே சொல்கிறாங்க மதுபானம்ட்டு.
ம் ம்
அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் விதவையாக்குறது, அதுக்கு பிறகு விதவைகளுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் 1000 ரூபா 2000 ரூபா ஏதாவது கொடுக்கறது, இது கூட தேவையில்லாத ஒரு இழப்பு தானே.
ம் ம்
குடும்பத்தையும் இழந்து அரசாங்கத்துக்கும் இழப்பு தான். இப்போ இந்த 45,855 கோடி ரூபாய் லாபம் அல்ல, அரசாங்கத்துக்கு நஷ்டம் தான் டாஸ்மார்க்கால.
கண்டிப்பா. ம் இது மாணவர் சமுதாயத்தை சீரழிக்குது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் ஒழிக்கணும், கல்விக்கூடங்கள் நிறுவனம் அப்படின்றத சொல்கிறீங்க.
ம்.
இது யாருக்கும் தெரியாத ஒன்றும் கிடையாது தானே?
ஆமாம்.
அரசாங்கத்துக்குமே இது தெரியும் தான்.
ஆமாம்.
தெரிஞ்சிருந்தும் வந்து டாஸ்மாக் அவங்களால ஒழிக்க முடியலன்னும் போது அவங்க என்ன சொல்ற, அரசாங்கம் என்ன சொல்ல வருதுன்னா, முழுமையாக டாஸ்மாக்கை ஒழிச்சா இதனால் அவங்க பல பாதிப்புக்குள்ளாயிடுறாங்க, இல்லை வேற ஏதாவது மாற்று வழியை தேடி போகிறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரியான விஷயங்களால நாங்கள் படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கிறோம்.
ஓகே. இல்லை, இந்த கோவிட்-19 டயத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையாக மூடினாங்க. இதனால் எந்த குடிகாரனும் பாதிக்கப்படலை. சொல்கிற புரியுதா?
ம்
ஆனால் இதில் வந்து அரசியல் நிறைய இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நான் அரசியல்வாதி கிடையாது, கல்வியாளர் தான். ஆனால் அரசியல்வாதிகள் இந்த டாஸ்மார்க் மதுபானத்தின் மூலம் லாபம் அடைகிறாங்க. அடித்து சொல்லுவேன், இது நான் மட்டும் சொல்லலை, எல்லா அரசியல்வாதியும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது.
சார், இப்போ லாபம் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை நிப்பாட்டுன்னும் போது யார் நிப்பாட்டுவாங்க சார்?
நான் என்ன சொல்கிறேன், இது அரசாங்கம் லாபம் அடையலை, அரசியல்வாதிகள் லாபம் அடைகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதே அரசியல்வாதிக்கு நான் ஒன்று சொல்கிறேன். நெஸ்லே கம்பெனி மாதிரி, சன் ஃபார்மசூட்டிக்கல் மாதிரி, கிளாஸ்கோ ஸ்மித்க்ளைன் மாதிரி கம்பெனிஸ் ஆரம்பிங்க. இப்போ இந்த ஹெர்பா லைஃப்னு ஒரு கம்பெனி இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா பக்கமும் ரோட்டில் நின்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அந்த மாதிரி வெயிட் மேனேஜ்மெண்ட், ஹெல்த் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி கம்பெனிஸ் ஆரம்பிங்க.
ஹெல்த் கான்ஷியஸ் கொண்டு வாங்க.
ஹெல்த் கான்சியஸ் கொண்டு வாங்க.
ம்.
அப்போது அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும், அதன் மூலம் உங்களுக்கு லாபம் வரும்.
ம்.
ஈவன் அரசியல்வாதியே இதை செய்யலாம். டாஸ்மார்க்கில் இருந்து கமிஷன் வாங்குறாங்க, இதில் நல்ல லாபத்தில் நீங்கள் லாபம் இட்டுக்கோங்க, வாங்கிக்கோங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? அரசாங்கத்தை அப்ப என்ன சொல்ல வரீங்க?
நான் ஆனால் அரசியல்வாதிகள் தொடர்ந்து இப்போ ஆப்போசிட் கட்சியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் அந்த ஒயின் ஷாப்புக்கு காரணம் ஆளுங்கட்சி தாங்கிறாங்க.
அரசியல்வாதிகளை அப்ப என்ன சொல்ல வரீங்க? ம். ம்.
எதிர்கட்சி அதே ஆட்கள் எதிர்கட்சி ஆன பிறகு மாற்றி பேசுகிறாங்க. அப்போது மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரும் பேசி பேசி கடைசி வரை டாஸ்மார்க் வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதாவது சாராய விற்பனை பெருகி கொண்டு தான் இருக்கிறது.
அது ஜோரா நடந்துட்டு தானே இருக்குது ஒரு பக்கம்.
ஆனால் அதை தடை பண்ணுறதுக்கு யாருமே தயாராக இல்லை. ஒரு எம்பி கூட பேசுனாங்க, பேர்லாம் சொல்ல விரும்பல, பேர் சொன்னால் நான் அரசியல் பேசினேன் அப்படின்னு சொல்லி போர்க்கடி பண்ணுவாங்க. எனக்கு நான் அரசியல் பேச விரும்பலை.
ம்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்
ம்.
மதுபானத்தை ஒழிப்போம்னு சொன்னாங்க. இப்போ வாயை பொத்திட்டாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அவங்க வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆட்சிக்கு வர வரையும் தானே வாக்குறுதிகள்.
சொல்கிற புரியுதா?
ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை நிறைவேற்றணுமா?
நான் பொய் வாக்குறுதி சொல்லும் அரசியல்வாதிகளுக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கணும்.
ம்.
அது பொதுநல வழக்கு மூலமாகவோ இல்லை கிரிமினல் கேஸ் மூலமாகவோ நீங்கள் தவறான வழியில் நீ ஆட்சி செஞ்சிருக்கிற, நீ மதுபானத்தை ஒழிப்பேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிற.
ம்.
அப்போது ஏன் மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கின? மக்கள் உன்னை நம்பி ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த ஓட்டுக்கு நீ என்ன பதில் சொல்கிற?
சார், நீங்க சொல்லக்கூடிய இந்த பிலாசபிலாம் தமிழ்நாட்டுக்கு பொருந்துன்றீங்களா? தமிழக நீதிமன்றங்கள் இது ஏற்புடையதாக்கி இதுக்கு ஜட்ஜ் பண்ணுவாங்கன்றீங்களா?
ஜட்ஜ் பண்ணணும். நீதிபதிகள் நீதியை சொல்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதுதான். நான் இப்போ நீதிபதியை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையா பேசுவேன். பட் அந்த டாபிக் நம்ம டாபிக் இன்றைக்கி வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து மதுபானத்தை ஒழிப்போம்.
ம்.
ஓகேவா? மதுபானத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நிறையா எல்லா டாஸ்மார்க்கும் ஒழிக்கப்படணும்.
இப்போ ரீசண்டாக பார்த்தா கூட மாணவர் சமுதாயம்.
இன்னும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் குடிக்கிறாங்க.
ம்.
காலேஜில் பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு தெரியும், அரியர் வச்சவனும் பீர் வாங்கிட்டு வரான், பாஸ் பண்ணவனும் பீர் வாங்கி குடிக்கிறான்.
ம்.
ஏய் நான் பாஸ் பண்ணிட்டேன்டா, பார்ட்டி, கல்யாண வீடாக இருந்தாலும் பார்ட்டி, அந்த பார்ட்டிக்கு என்னது? பிராந்தி, விஸ்கி, பீரு, இது மதுபானம்.
ம்.
இது வந்து சமுதாயத்துக்கு நல்லதா கெடுதலா என்று பார்த்தோன்னா கெடுதல் தான்.
ம்.
ஏய் நான் அன்னைக்கு உனக்கு பார்ட்டி வச்சிட்டேன், இன்னைக்கு நீ எனக்கு பார்ட்டி வைங்கிறான்.
ம்.
என்ன பார்ட்டி? சாராயம், Drinks party.
Drinks party. ம்.
இதனால் நிறைய பெண்கள் நகையை விற்கிறாங்க, குடும்பம் சீரழிக்கப்படுகிறது. டைவர்ஸ் நல்லா பாருங்கள், நீங்கள் டைவர்ஸ் நீதிமன்றத்தில் போய் பார்த்தீங்கன்னா 90% டைவர்ஸுக்கு காரணமே குடிதான்.
ம்.
இந்த குடிகாரன் கூட என்னால் வாழ முடியலை, எத்தனை பெண்கள் சொல்கிறாங்க, எத்தனை பெண்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க.
ம். ம்.
போலீஸ் ஸ்டேஷனில் பாருங்கள், நிறைய 62% வழக்குக்கு காரணம் மதுபானம் சம்மந்தப்பட்ட வழக்கு.
ம்.
62%. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனாக இருந்ததுலேயே நீதிமன்றம் இருந்தாலும் சரி, 62% மதுபானத்தை பேஸ் பண்ணியே கேஸ் வருது. அப்போ இத்தனையும் அவாய்ட் பண்ணலாமே. இந்த 45,855 கோடி வருமானம்லாம் ஒரு வருமானமாக சொல்லுங்கள். நான் சொல்லக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் பற்றி யோசிக்கும் போது அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருமானம் வந்து வருமானமே கிடையாது. டாஸ்மார்க் வந்து டாஸ்மார்க்கால் நஷ்டம்தான், இழப்பு தான், சமுதாய சீரழிப்பு தான். இப்போ டாஸ்மாக்கை மூடணும். டாஸ்மார்க் மாத்திரம் இல்லை, அனைத்து மதுபானங்களும், கஞ்சாவாக இருந்தாலும் சரி, பட்டண பொடியாக இருந்தாலும் சரி, அடுத்து அந்த பீடி சிகரெட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, மதுபானம் சம்மந்தப்பட்ட எல்லாம் ஒழிக்கணும். அதோட மருத்துவ ரீதியாக, உடல் ரீதியாக என்ன பாதிப்பு வருது? ரெட்டினோபதி, அதான் கண் குறைபாடு வருது, பிரெயின் டிசார்டர், நியூராலஜிக்கல் ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தம் நிறைய பேருக்கு நரம்பு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன? ட்ரிங்க்ஸ். இந்த மதுபானத்தை குடிக்கிறதுனால அவங்களுடைய நரம்புலாம் செயலிழந்து போயிடுது. இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நியூஸ் வந்துச்சு, அரசு அலுவலகத்தில் அரசு வேலை பார்ப்பவர் மதுபானம் அடித்து கொண்டு தினசரி வரார். அப்போ அவர் எப்படி வேலை பார்ப்பார்? அப்போது டோட்டலாக மதுபானத்தை ஒழிக்கணும். மது விலக்கு அமைச்சர் அப்படின்னு இருக்கிறாங்க. எதை விளக்குறாங்க? நான் அதுக்காக அந்த அமைச்சரை குறை சொல்லலை. அமைச்சரை குறை சொல்லணுங்கிற ஒரு இன்டென்ஷன் எனக்கு கிடையாது. சுத்தமாக மூடணும், ஒரு கையெழுத்தில் மூடிடு, அவ்வளோதானே. அதாவது எவ்வளவோ செய்யலாம். இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் என்ன ஒரு கையெழுத்து போடுறாங்க. என்ன கையெழுத்து போடுறாங்க? முதல்வன் திட்டத்தில் பெண் கல்விக்கென்று மாதம் மாதம் 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறோம். நல்ல திட்டம், அதை நான் பாராட்டுறேன். மதிய உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் அது அப்போ காமராஜர் கொண்டு வந்தது. இப்போ காலை உணவு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நான் பாராட்டுறேன், இல்லைன்னு நான் சொல்லலை. அது பார்த்தீங்கன்னா அம்மா மதிய உணவு ஹோட்டல், அதெல்லாம் பாராட்ட வேண்டிய ஒன்று.
உணவு கூட நாம பார்த்தாரு.
ஆனால் இதெல்லாம் அவங்க கையெழுத்து போட்டு நல்லது செஞ்சுருக்காங்க. ஆனால் டாஸ்மார்க்குன்னு ஒன்றை கொண்டு வந்து கெடுதலும் பண்ணிட்டாங்களே. அப்போது
தமிழக அரசு இந்த காரியம் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரீங்க.
பண்ண தமிழக அரசு மாத்திரம் கிடையாது, பாண்டிச்சேரி அரசாக இருந்தாலும் சரி, இந்திய அரசாக இருந்தாலும் சரி, குஜராத் அரசாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் டாஸ்மார்க், மதுபானம், அது பீரு, பிராண்டி, விஸ்கி, இன்னும் என்னென்ன உண்டோ அத்தனை பேரும் என்னெல்லாமோ ஜின்னு கின்னுங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் ஃபுல்லாக தெரியாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் எந்த ட்ரிங்க்ஸும் அடித்தது கிடையாது. ஆனால் அது தப்புங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆகவே அத்தனையும் மூடணும். ஹோட்டல்ஸில், 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் பீர், நான் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் தங்கமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ரிட்ஜு மாதிரி, சின்ன ஃப்ரிட்ஜு மாதிரி வைப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா பீர் வைக்கிறதுக்கு, பிராந்தி வைக்கிறதுக்கு, விஸ்கி வைக்கிறதுக்கு. எதுக்கு அதை வைக்கிறாங்க?
தேவையில்லை, எல்லா பக்கமும் மூடிடணும். இப்போ நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படின்னாலே கூத்தடிக்கிறாங்க. எதுக்கு? கேரளாவாக இருந்தாலும் சரி, எல்லா பக்கமும். இப்போ தமிழ்நாடு மட்டும் மூடப்பட்டால் பாண்டிச்சேரியில் போய் குடிப்பான், அதனால தான் நான் தமிழ்நாடு மூடாமல் இருக்கிறேங்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் மூடப்பட்டால் ஆந்திராவில் போய் குடிப்பான், அதான் தமிழ்நாட்டில் மூடாமல் இருக்கிறேங்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் குடித்தால் கேரளாவில் போய் குடிப்பான், அதான் தமிழ்நாட்டில் மூடாமல் இருக்கிறேங்கிறாங்க. அதாவது ஒரு தவறை மூடுவதற்கு நியாயப்படுத்துதல், ஃபால்ஸ் ஜஸ்டிஃபிகேஷன் என்று சொல்வார்கள். தவறான நியாயப்படுத்துதல்.
ம்.
தவறான நியாயப்படுத்துதல் செய்து கொண்டு எத்தனை நாள் தான் இந்த சமுதாயத்தை சீரழிப்பது?
ம்.
ஃபால்ஸ் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கவே கூடாது. இப்போ திருடிட்டான் தப்புன்னு சொல்லணும். நான் ஏன் திருடனம்ல, பசிக்காக திருடினேன் அப்படிமா. பசி வந்துச்சுன்னா வேலை பார்த்து சாப்பிடு, திருடி சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி டாஸ்மார்க் மூடணும்னு நான் நினைக்கிறேன், ஏன் மூடாமல் இருக்கிறேன்னா பக்கத்து மாநிலம் அப்படின்னு சில அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க.
ம்.
இந்திய அரசாங்கம் எல்லாமே, எல்லா மாநிலமே இந்திய அரசாங்கத்துக்கு கீழே தான் இருக்குது. அப்போ இந்திய அரசாங்கம் டோட்டல் முடிவெடுத்து எல்லாத்தையும் மூடிட வேண்டியதுதானே?
இல்லை, ஒரு சிலது சாத்தியமான விஷயங்களாவே இது புலப்படலைங்களே.
இங்கே கோவிடில் இது சாத்தியமாயிடுச்சா இல்லையா?
அந்த சூழ்நிலைகள் வேற தானே.
அப்போ அதோட மோசமான ஒரு சூழ்நிலை வந்தால் தான் சாத்தியமாகுமா?
ம்.
கோவிடில் எல்லா டாஸ்மார்க்கும் மூடிட்டாங்க, எல்லா மதுபான கடைகளும் மூடிட்டாங்க.
ஆமா.
நான் நிறைய குடிக்கிறவங்களே சொன்னாங்க, நான் இதை விட்டதுனால இப்போ நல்லா இருக்கிறேங்கிறாங்க. ஒரு ஆள் சொல்கிறாரு, நான் மதுபானத்தை விட்டு 100 நாள் ஆகுது, அதனால் 80,000 ரூபாய் கடனை நான் அடைத்து விட்டேன்.
ம்.
வேலை இழப்பை சந்திக்கிறாங்க. குடிச்சிட்டு வேலைக்கு போகிறாங்க ப்ரைவேட் கம்பெனிக்கு, வேலையை இழந்துருந்தான், நீ குடிச்சிட்டு வந்திருக்க, அதனால் வேலையை விட்டு போ. அரசாங்கத்தில் டிரான்ஸ்ஃபரும் சஸ்பெண்ட் ரெண்டும் நடக்குது.
ம்.
நீ தண்ணி அதாவது பிராந்தி அடிச்சுட்டு வேலைக்கு வந்திருக்க, அதனால் உன்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ எவ்வளவோ பாதிப்புகள் வருது. இங்கே இந்த 45,855 கோடி ரூபா வருமானம் தேவையா அப்படின்னு பார்த்தா இது வந்து வருமானம் அல்ல, அவமானம்.
ம்.
இந்த அவமானம் ஒழிய வேண்டும். இது வருமானம் அல்ல, இந்த அவமானம் ஒழிய வேண்டும். எவ்வளவோ ஸ்டாண்டர்ட் கம்பெனி ஆரம்பிக்கலாம்.
ம்.
நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு ஒயின் ஷாப்லையும் கல்வி கூடங்கள் திறந்துட்டாங்க, டியூஷன் சென்டர் வச்சுட்டாங்க, கோச்சிங் சென்டர் வச்சுட்டாங்க, எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அப்போ நமக்கு வருமானம் எவ்வளோ வரும் சொல்லுங்கள்?
ம்.
எவ்வளோ வேலை வாய்ப்புகள். இப்போ தமிழக இளைஞர்கள் எல்லாருமே திறமையானவர்கள், தமிழக மாணவர்கள் எல்லாருமே திறமையானவர்கள்.
ம்.
ஆனால் இந்த ஒயின் ஷாப் இந்த குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க திறமைகளை இழந்துருந்தாங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.